ஒரு காட்டுல ஒரு அழகான மானு தண்ணி குடிக்க போச்சான். அது தண்ணியில அது நிழல் தெரிஞ்சுச்சான். நிழல தான் கொம்ப பார்த்து என்னடா இது இவ்வளவு அழகா இருக்கேன்னு நினைச்சுச்சான். அதே நேரத்துல தான் காலை பார்த்து இவ்வளவு அசிங்கமா இருக்கே, சூம்பி போயிருக்கேன்னு நினைச்சுச்சான். அப்ப பார்த்து ஒரு வேடம் இந்த மானை துரத்துனானா. மானு ஓடிச்சான், வேடம் துரத்துனானா, மானு ஓடிச்சான், வேடம் துரத்துனானா. ஒன் நிமிட் கதை வெயிட். எங்க விட்ட? ஆ, மானு ஓடிட்டு இருந்துச்சா. மானோட கொம்பு ஒரு மரக்கிளையில மாட்டிக்கிச்சான். வேடம் துரத்திட்டு வரான், மானால தப்ப முடியல. அதோட காலை அங்க எங்கன்னு போட்டு கடைசியில தப்பிச்சிருச்சான். அப்ப இந்த மானு நினைச்சிச்சு, அழகுன்னு நினைச்ச என் கொம்பால தான் சாக தெரிஞ்ச, அசிங்கம்னு நினைச்ச என் காலுதான் காப்பாத்துச்சுன்னு. ஆ, நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலமா, ஒரு குத்து மதி.